என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகாரம் குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜனக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் அழகாக திட்டம் தெளிவுமான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த கடைசி நாட்களிலே உணர்வடைந்திருக்கிற இருதயங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். உணவு பற்றாக்குறைகளும் தண்ணீர் பற்றாக்குறைகள் வரும்பொழுது தேசத்தின் குடிகள் பஞ்சத்திற்குள்ளாய் கடந்து செல்வதுண்டு. ஆனால் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கேட்க கிடையாத பஞ்சம் வரப்போகிறது என்று அவர் எச்சரிக்கிறார். உணவு தட்டுப்பாடுகள் வரும்போது அது வெளிப்புறமான சரீரத்தை பாதிக்கின்றது. ஆனால் வசனம் கேட்க கிடைக்காமல் ஒரு பஞ்சம் வருகிற பொழுது நம்முடைய உள்ளான மனுஷன் பலவீனப்பட்டு போய்விடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த கடைசி காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு பஞ்சம் வருமா? அதற்காகத்தான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து திட்டம் தெளிவுமாக அவர் சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அவன் பிழைப்பான் என்று. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் நாட்களில் யூதா இஸ்ரவேலின் குடிகள் வேதத்தை வெறுத்தார்கள். கர்த்தருடைய கட்டளைகளை அவர்கள் கை கொள்ளவில்லை. பொய்களை நம்பி மோசம் போனவர்களாக காணப்பட்டார்கள். ஆகையினால் வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை கர்த்தர் தண்டனையாய் அவர்களுக்கு அனுப்பினார். அது போலவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி நாட்களிலும் வரும். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆரோக்கியமான வசனங்களை கற்றுக் கொடுக்கிறவர்களின் பஞ்சம் காணப்படுகிறது. சத்திய வசனத்திற்கு தூணும் ஆதாரமாய் காணப்படுகிற சபைகள் வெளிப்படுகின்ற கர்த்தருடைய வசனம் இன்றைக்கு வெளிப்படுவதில்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட கடைசி நாட்களிலே வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சங்கள் வரும்.
கர்த்தரை அறிந்து கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கும் அற்புதங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அதிசயங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரை அறியாத ஜனங்கள், தேவனுடைய வார்த்தை அறியாத ஜனங்கள் அற்புதங்களை தேடி ஓடலாம். இந்த கூட்டத்துக்கு போனா நமக்கு அற்புதம் நடக்கும், இந்த இடத்துக்கு போனா நமக்கு ஒரு அதிசயம் நடக்கும் சொல்லி கடந்து போனா. ஆனால் கர்த்தரை அறிந்து கொண்ட ஜனங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட ஜனங்கள் இன்றைக்கும் அற்புதத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களாக இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் காத்து கிடக்கிற நாட்கள் குறைவு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய நாட்கள் குறைவாக இருக்கிறது. ஆனால் கடைசி நாட்களிலே ஒரு நாள் வரும், வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச ஒரு நாட்கள் வரும். எச்சரிக்கையோடு கூட இருங்கள். அற்புதத்தை தேடி ஓடக்கூடிய நாட்களை நிறுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக மாறுங்கள். ஆகையினால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவிற்கு கடைசி அவர் மரிக்கும் தருவாயில் இவ்விதமாக அவர் எழுதுகிறார். தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்கள் திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாக இரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று கட்டளை கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன் தீமோத்தேயுவிற்கு கடைசி மரண நேரத்தில் அவர் இவ்விதமாக எழுதிவிட்டு சென்றார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக திரும்புங்கள். வேதத்தில் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அற்புதத்தை தேடி ஓடி நாடுகிற நாட்களை நீங்கள் சற்று குறைத்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய நாட்கள், அவருடைய பாதத்துல காத்திருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு, அவருடைய வார்த்தையை கேளுங்க. அவர் என்ன சொல்றாரு. இன்னைக்கு அப்படி இல்லை, அந்த ஊழியக்காரர் இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். அவருடைய வார்த்தையை தான் கேட்கிறீங்க கண்டி, அவருடைய பெயரை தான் கனப்படுத்துறவங்க கண்டி. ஆனா கர்த்தருடைய பெயரை, கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய வார்த்தை கனம் பண்ணக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு விசுவாசிகள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். எச்சரிக்கையா இருங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்க அவருடைய சமூகத்துல காத்துருங்க, கர்த்தருடைய பாதத்துல காத்துருங்க, கர்த்தருடைய ஆலயத்துல காத்துருங்க, உங்க ஜெப அறையில காத்துருங்க. கர்த்தர் பேசுவாரு. நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சம் வரும். எச்சரிக்கையோடு கூட இருங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடியவர்களாக மாற்றுங்க ஆண்டவரே. கடைசி நாட்களில் நாங்கள் விசுவாசத்தை விட்டு வழுவி போகக்கூடாத ஜனங்களாக விசுவாசத்தில் வார்த்தைகளை நிலைத்திருந்து உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வருகையில் எங்களை ஆயத்தப்படுத்துங்க. குடும்பமாக உம்முடைய வருகையில் நாங்கள் செல்லணும் ராஜா. உம்முடைய கிருபை எங்களுக்கு காங்க தாங்க ராஜா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமாக இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் செய்யக்கூடிய அவருடைய வேலைகளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு நீங்க வழிநடத்துங்க. உம்முடைய ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, அவருடைய சமூகத்தில் காத்திருங்க. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you.